எல்லோருக்கும் வணக்கம். லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸாகவே மார்க்கெட் ரொம்பவே நேரோவாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. 23,500க்கும் 24,200க்கும் இன் பிட்வீனில் தான் என்டையர் ட்ரேடிங்குமே நடந்துட்டு இருக்கு. ஓவராலாக ஸ்டாக் மார்க்கெட்டை இதுக்கு அடுத்து ட்ரைவ் பண்ணுறது முக்கியமாக Q3 result. இப்போது வரும் வாரங்களில் வந்து ஐடி துறைக்கான ரிசல்ட் வந்து Q3 result வந்து வெளியிடுறாங்க. ஸோ மார்க்கெட்டுடைய மொமெண்டம் வந்து அதை பேஸ் பண்ணி இருக்கும். ரெண்டாவது, இந்த மார்க்கெட் ஃபால் கண்டினியூஸாக ஸ்டாக் மார்க்கெட் ஃபால் ஆகிறதுக்கு டாலர் இண்டெக்ஸ் வந்து கண்டினியூஸாக ஸ்ட்ரென்த் ஆகிறது தான் முக்கியமான ஒன்று. டாலர் இண்டெக்ஸ் ஸ்ட்ரென்த் ஆகிறதுனால ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் வந்து இந்தியாவில் ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு யூஎஸ் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட இந்த ஜனவரி மந்த் மட்டுமே 2.2 பில்லியன் US dollar அளவுக்கு வந்து இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்லேருந்து ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் ப்ராஃபிட்டை புக் பண்ணியிருக்காங்க, எக்ஸிட் ஆயிருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து மெயின் ரீசன் மார்க்கெட் வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக வந்து செல் ஆஃப் ஆகிறதுக்கு. ஸோ ஓவராலாக நெக்ஸ்ட்டு சப்போர்ட்டுங்கிறது வந்து 23,200 அண்ட் 22,650 இருக்கும். இந்த வார ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு நிஃப்டி பேங்க் நிஃப்டினுடைய மூவ்மெண்ட் வந்து எப்படி இருக்கும், இதை பற்றி இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். Let's we see. நிஃப்டியை பொறுத்தளவுக்கு இந்த லாங் டேர்ம் ட்ரெண்ட் வந்து ஸ்டில் பாசிட்டிவாக தான், அப் ட்ரெண்டாக தான் மெயின்டைன் ஆகுது. இந்த லாங் டேர்ம் ட்ரெண்டை உடைக்கும் போது, அதாவது 23,190, 23,150 இதை வந்து உடைச்சி ஒரு வீக்லி கேண்டில் க்ளோஸ் ஆனால் மட்டுமே ட்ரெண்டு நெகட்டிவ்னு நம்ம சொல்ல முடியும். ரைட் நோ மார்க்கெட் வந்து பொசிஷனலாக இந்த ட்ரெண்டுடைய சப்போர்ட்டில் தான் இருக்குது. இது ஃபஸ்ட்டு லாங் டேர்மை பொறுத்தளவுக்கு பாசிட்டிவ். பட் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு நம்ம எப்படி இந்த வாரம் வீக்லியில் ட்ரேட் பண்ணுறவங்க, பட் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு நிஃப்டி என்ன மாதிரியான மொமெண்டம்ல இருக்கும்? இப்போ இது வரைக்கும் ஸ்ட்ராங்காக டவுன் ட்ரெண்டாக இருந்தது. இதில் பாருங்க, இந்த இடத்துல ஒரு சைடுவேஸ் மார்க்கெட்டாக ட்ராவல் ஆகுதா? ஸோ நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஹெவி செல்லிங் ப்ரெஷர் கிடையாது. சைடுவேஸ் டவுன் ட்ரெண்ட் தான். இதுவும் டவுன் ட்ரெண்ட் தான், இதுவும் டவுன் ட்ரெண்ட் தான். பட் இது வந்து ஸ்ட்ராங் டவுன் ட்ரெண்ட் கிடையாது. இது வந்து ஒரு சைடுவேஸ் மார்க்கெட்டு. அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல பாருங்க, கரெக்டாக இந்த ட்ரெண்ட் லைன் சப்போர்ட்லேருந்து மார்க்கெட் பவுன்ஸ் ஆகுதா? ஸோ இந்த சப்போர்ட்டுங்கிறது ஒரு குரூஷியல் சப்போர்ட்டு. அதாவது 23,340 நோட் பண்ணிக்கோங்க. 23,340ங்கிறது ஒரு குரூஷியல் சப்போர்ட்டாக இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு இதை உடைக்கும் போது மட்டுமே மார்க்கெட் வந்து ஃபர்தராக டவுன் சைடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
என்னை பொறுத்தளவுக்கு பொசிஷனலாக செல்லிங் ஆர் வந்து புட் ஆப்ஷனை வந்து நிஃப்டியில் ஹோல்ட் பண்ணாதீங்க. Because market வந்து ஒரு சைடுவேஸ் சப்போர்ட்டில் இருக்குது, எப்போ வேணாலும் பவுன்ஸ் பேக் வந்து ஆகலாம். பொசிஷனலாக சப்போர்ட்டில் தான் இருக்குது. சைடுவேஸ் மார்க்கெட் ஷார்ட் டேர்ம்லையும் சப்போர்ட் ரீஜனில் தான் இருக்குது. இந்த 23,340 உடைக்கும் போது மட்டுமே ஒரு 200 பாயிண்ட்ஸ் 23,190, 23,200 வரைக்கும் இந்த ஃபால் வந்து நடக்கலாம். இதே நீங்கள் வந்து பேங்கிங் செக்டார் எடுத்தீங்கன்னா ஹெவி செல்லிங் ப்ரெஷர், எஸ்பெஷலி வந்து பப்ளிக் செக்டார் பேங்க்ஸு, ஃபினான்ஷியல். இப்போ இதில் பாருங்கள், கிளியராக பிரேக் அவுட் ஆயிருக்கா? So bank Nifty or banking செக்டாரை பொறுத்தளவுக்கு ஒரு கிளியரான செல்லிங் ப்ரெஷர், அதுலேயும் fin Nifty selling pressure, public sector banks இதுவுமே வந்து ஒரு selling pressure, break out already break out ஆயிருக்கு. ஸோ பேங்க்ஸை பொறுத்தளவுக்கு public sector bank, financial stocks, அதே நேரம் bank nifty ஒரு ஹெவி செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு IT sector மட்டும் ஒரு பாசிட்டிவாக இருக்குது. அதாவது ஐடி செக்டாருமே இப்போ கண்டினியூஸாக அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கு பாருங்க. போன வாரம் வந்து ஒரு டோஜி மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு, இந்த வாரம் ஒரு புல் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கு. அப்போ இந்த மாதிரியான ஸ்ட்ரக்சரில் மார்க்கெட் கீழே ஃபால் ஆகும்போது, இன்கேஸ் இப்போ மண்டே டியூஸ்டே மார்க்கெட்க்கு வந்து கீழே ஃபால் ஆகுது, அப்போ ஐடி செக்டாரும் மைல்டாக வந்து ஃபால் ஆகும். இப்போ அந்த மாதிரி டைமில் ஐடி செக்டாரில் வந்து பை பண்ணலாம். இந்த சப்போர்ட்டிவ் ரீஜன் வரும்போது ஐடி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு 42,600 இந்த ரீஜனில் வரும்போது ஐடி இண்டெக்ஸில் வந்து பை பண்ணலாம். ஐடி செக்டாரை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகம். ஐடி செக்டாரை பொறுத்தளவுக்கு HCL technology நம்ம லாஸ்ட் வீக் வந்து பார்த்துருந்தோம், ஒரு பாசிட்டிவாக இருக்கும்ட்டு. இந்த ஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு ஓவரால் ட்ரேடிங்கே கிட்டத்தட்ட 95% வித்தின் இந்த சேனலுக்குள்ளே ட்ரேட் ஆகுதா. லாஸ்ட் வீக் இந்த சேனலோட பாட்டம்ல இருந்தது அப் டு இந்த சேனலுடைய டாப் வரைக்கும் ரைஸ் ஆகுங்கிறத பார்த்தோம். ரைஸ் ஆயிருக்கு, எக்ஸாக்டாக ரைஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு 2000க்கு மேலே, 2000க்கு மேலே ஒரு பிரேக் அவுட் கொடுத்துச்சுன்னா மட்டுமே, ஏன்னா ரெசிஸ்டன்ட் ஜோனில் இருக்குது, திரும்பவும் வந்து மார்க்கெட் வந்து ஒரு கரெக்ஷன் வந்து வரலாம். ஸோ 2000க்கு மேலே பிரேக் அவுட் ஆனால் மட்டுமே ஃபர்தராக அந்த ஸ்டாக்கை வந்து நீங்கள் பை சைடு வந்து எடுங்க. 2060, 2065ங்கிறது இம்மீடியட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஒரு கேப் அப் ஆயிருக்கு பாருங்க. பொசிஷனலாக சப்போர்ட் லைனில் இருந்து மார்க்கெட் வந்து கேப் அப் ஆயிருக்கு.
ஓவரால் ட்ரெண்டு அப் ட்ரெண்டு, அதில் சப்போர்ட்டிவ் ரீஜனில் மார்க்கெட் வந்து கேப் அப் ஆயிருக்கு. இன்கேஸ் ஒரு கேப் ஃபில்லிங் கீழே ஃபால் ஆனால் கூட இந்த ஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு ஓவரால் ட்ரெண்டு வந்து அப் ட்ரெண்டு தான். அப் டு 3900, 3950 பொசிஷனலாக இருக்கும்போது நம்ம பார்த்துருந்தோம். 3900லேருந்து 3950ங்கிறது சப்போர்ட்டாக இருக்குங்கிறத பார்த்தோம். பட் ஸ்லைட்லி பிஃபோராகவே 4020லேயே மார்க்கெட் வந்து பவுன்ஸ் பேக் ஆயிடுச்சு. ஸோ இன்கேஸ் கீழே வந்தால் கூட 3940ங்கிறது வந்து நமக்கு சப்போர்ட்டாக இருக்கும் ஐடியை பொறுத்தளவுக்கு. டுவோர்ட்ஸ் அப்சைடில் 4500ங்கிறது வந்து டிசிஎஸ்ஸை பொறுத்தளவுக்கு ரெசிஸ்டன்ஸாக இப்போதைக்கு வந்து ஆக்ட் ஆகிருக்கும். இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் ஆயிருக்கு. இது வரைக்கும் சைட்வேஸ் மார்க்கெட், சைட்வேஸ் டவுன் ட்ரெண்டாக இருந்தது. இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆயிருக்கு பாருங்க. ஸோ இன்கேஸ் இந்த கேப் ஃபில்லிங் வந்தால் கூட 4065லேருந்து 4060ங்கிறது நமக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும். ஓகே, 4100ங்கிறது நமக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும். அப் டு 3910 வரைக்குமே ட்ரெண்ட் வந்து பாசிட்டிவ் தான். செகண்ட் ஹெவி செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது ரியல் எஸ்டேட் செக்டார்னு சொல்லலாம். ஏன்னா லாஸ்ட் ஒரு 4 இயர்ஸில் ஸ்ட்ராங்காகவே ரைஸ் ஆனது ரியல் எஸ்டேட் செக்டார். இந்த இடத்துல வந்து ஒரு ப்ராஃபிட் புக் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. Because ஒரு நல்ல அப் ட்ரெண்டுக்கு அப்புறம் இந்த பேட்டர்ன்ஸ் வந்து பாருங்கள், ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன்ஸ்லேயே மார்க்கெட் வந்து ஒரு ரிவர்சல் சைன் வந்து கொடுக்குது. ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன்ஸ் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த பேட்டர்ன்ஸு, ட்ரெண்டு இது எல்லாமே வந்து ஒரு மார்க்கெட்டுடைய ஸ்ட்ரக்சரஸ், மார்க்கெட் என்ன மாதிரியான ஸ்ட்ரக்சரில் இருக்குது இதை ஐடென்டிஃபை பண்ணுறது தான். கிளியர் என்ட்ரி எக்ஸிட் டார்கெட் வந்து வேவ் அனாலிசிஸ், வேவ் மெத்தடில் வந்து இன்னுமே ஈஸியாக இருக்கும். ஸோ மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு கரெக்டாக 953 இண்டெக்ஸோடைய சப்போர்ட்டுங்கிறது 950 53ங்கிறது சப்போர்ட்டு. இது பிரேக் அவுட் ஆகும்போது ஹெவியான ஒரு ரிவர்சல் ஃபார்மேஷன், ஹெவியான ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்து ரியல் எஸ்டேட் ஸ்டாக்ஸ்க்கு வந்து இருக்கும். ஏன்னா கண்டினியூஸாக ரைஸ் ஆன ரியல் எஸ்டேட் ஸ்டாக்ஸு இந்த இடத்துல ஒரு head and shoulder formation reversal ஆகிறதுக்கான ஒரு ஃபார்மேஷன் வந்து கொடுத்துருக்கு. So only thing IT sector மட்டும் ஒரு பாசிட்டிவ்ல இருக்குது. ஐடி, ஆட்டோ இது எல்லாமே வந்து சப்போர்ட்ல இருக்குது. ஐடி செக்டார் வந்து ஒரு பாசிட்டிவ்ல இருக்குது. ஆட்டோ செக்டார் எடுத்தீங்கன்னா overall trend up trend, up ட்ரெண்டில் சப்போர்ட்டிவ் ரீஜனில் இப்போ மீடியா செக்டாரும் ஆல்மோஸ்ட் சப்போர்ட்ல இருக்குது, ஐடி செக்டாரும் ட்ரெண்டில் இருக்குது, ஆட்டோ செக்டாரும் ஓவரால் ட்ரெண்டுடைய சப்போர்ட்டிவ் ரீஜனில் இருக்குது, நெகட்டிவ்க்கு வந்து மாறல. பட் இதில் டவுன் ட்ரெண்ட் அப்படின்னா பேங்க்ஸ் தான். நீங்கள் பேங்கிங்கை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வரைக்கும் இந்த ஒரு சைடுவேஸ் மார்க்கெட்டு இங்கே பிரேக் அவுட் ஆயிருக்கா, டவுன் சைடில் பிரேக் அவுட் ஆயிருக்கா? ஸோ அதே நேரம் ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய இந்த சப்போர்ட்டும் பிரேக் அவுட் ஆயிருப்பாருங்க. அப்போ பேங்க்ஸ் தான் செல்லிங் ப்ரெஷரில் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு மார்க்கெட்டை ட்ரக் பண்ணுறது, மார்க்கெட்டை ஃபால் பண்ணுறது பேங்கிங் செக்டாராக தான் இருக்கும். அப்படி ஃபால் பண்ணால் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு இம்மீடியட் சப்போர்ட்டுங்கிறது 23,190 இருக்கும். பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு இந்த செல்லிங் ஃபர்தராகவே கண்டினியூ ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. முக்கியமான சில ஸ்டாக்ஸும் வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஹெச்டிஎஃப்சி பேங்க்குங்கிறது ஒரு முக்கியமான ஸ்டாக்கு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி செல்லிங் ப்ரெஷர் இருக்கா. நெக்ஸ்ட் சப்போர்ட்டுங்கிறது ஹெச்டிஎஃப்சி பேங்கை பொறுத்தளவுக்கு 1620 வரைக்கும் வந்து இம்மீடியட் சப்போர்ட்டாக இருக்கும். இதே மாதிரி பப்ளிக் செக்டார் பேங்க்கில் SBI, State Bank of India. So இதுவுமே வந்து பாருங்கள், இது வரைக்கும் இந்த சப்போர்ட் மெயின்டைன் ஆகிட்டு இருந்தது. இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆயிருக்கா. ஸோ மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு அடுத்த சப்போர்ட் 675 வரைக்குமே இந்த ஃபால் வந்து கண்டினியூ ஆகலாம். ஸோ எஸ்பிஐயும் செல்லிங் ப்ரெஷரில் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு CRUDE OIL and கோல்டை வந்து பார்க்கலாம். கோல்டை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொசிஷனலாக கோல்டு வந்து திரும்பவும் அந்த புதிய உச்சத்தை நோக்கி தான் போகுது பாருங்க. ஓகே, கோல்டை பொறுத்தளவுக்கு பாசிட்டிவாக இருக்கு. நம்ம ஆல்ரெடி சில்வர் வந்து பார்த்துருந்தோம். சில்வர் வந்து 1,13,000 வரைக்கும் அப்சைடில் வந்து ரைஸ் ஆகும். இப்போயே 1 லட்சத்தை கிராஸ் ஆயிருக்கு. 1,13,000 வரைக்கும் இந்த வருஷம் வந்து அப்சைடு ரைஸ் ஆகும். கோல்டை பொறுத்தளவுக்கும் இந்த வருஷத்துடைய கணிப்பு வந்து அப்சைடில் தான் நம்ம கணிச்சிருக்கோம். 85,000 வரைக்கும் கோல்டு வந்து ரைஸ் ஆகும். இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு கோல்டு வந்து மார்க்கெட் வந்து ரெசிஸ்டன்ஸ் ஜோன்ல இருக்குது பாருங்க. இந்த ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ்ல இருக்கா. ஸோ இந்த ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸை கட் ஆச்சுன்னா, அதாவது 78,560 உடைக்கும் போது மட்டுமே பாசிட்டிவ்ல இருக்கும். மேக்சிமம் வந்து 79,600 வரைக்கும் இம்மீடியட்டாக வந்து ரைஸ் ஆகலாம். இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன்ல இருக்கிறதுனால இந்த ப்ரீவியஸ் ஹையை கட் பண்ணால் மட்டும், லாஸ்ட் வீக்குடைய ஹையை கட் பண்ணால் மட்டுமே நீங்கள் வந்து எடுங்க. அதர்வைஸ் வந்து ஒரு கேப் டவுன் ஆச்சுன்னா கோல்டை வந்து எடுக்காதீங்க. பட் பொசிஷ்னலாக அப் டு 75,000க்கு மேலே ட்ரேட் ஆகும்போது பாசிட்டிவ்ல தான் இருக்குது. ஃபைன். ஸோ நெக்ஸ்ட்டு க்ரூட் ஆயிலை பற்றி பார்க்கலாம். க்ரூடை பொறுத்தளவுக்கு இது வரைக்கும் டவுன் ட்ரெண்டில் இருந்தது. இப்போது இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆகிருக்கு பாருங்க. இது வரைக்கும் பொசிஷனலாக வீக்லிலே டவுன் ட்ரெண்டாக இருந்தது, இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆயிருக்கா. ஸோ இதே வந்து இந்த வாரம் மட்டும் இந்த பிரேக் அவுட் வந்து ரீடெஸ்ட் எடுக்கலாம். ஓகே, ஒரு பிரேக் அவுட்டுன்னு வந்துச்சுனாலே மோஸ்ட் ப்ராபப்ளி ரீடெஸ்டிங் வந்து எடுக்கலாம்.
அப்படி பார்க்கும்போது இந்த ப்ரீவியஸ் சப்போர்ட், அதாவது 6400, 6410, இது வந்து சப்போர்ட்டிவ் ரீஜனாக இருக்கும். ஓகே, 6350லேருந்து 6400ங்கிறது நமக்கு சப்போர்ட்டிவ் ரீஜனாக இருக்கும். இந்த இடத்துல டபுள் டாப் ஜோன்லேருந்து இது சப்போர்ட்டிவ் ரீஜனாக இருக்கும். அதே நேரம் இந்த ட்ரெண்டுடைய சப்போர்ட்டும் இந்த இடத்துல ரீடெஸ்ட் வந்து எடுக்கும். அப்போ 6350, 360ங்கிறது நமக்கு சப்போர்ட்டிவ் ரீஜனாக இருக்கும். பொசிஷனலாக அப் ட்ரெண்டு, இதில் கரெக்ஷன் அப்படின்னா ஸோ இன்கேஸ் மார்க்கெட் கீழே ஃபால் ஆகும்போது 6500ங்கிறது நமக்கு சப்போர்ட்டிவ் ரீஜனாக இருக்கும். ஓகே, ஸோ 6500 பிரேக் பண்ணும்போது மட்டுமே மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்டுக்கு வந்து மாறும். அப் டு 6500ங்கிறது நமக்கு சப்போர்ட்டிவ் ரீஜனாக இருக்கும். ஓவரால் ட்ரெண்டு பொறுத்தளவுக்கு வீக்லியில் பொறுத்தளவுக்கும் நமக்கு வந்து பிரேக் அவுட் ஆயிருக்கு. பட் இனிஷியலாக மண்டே ஆர் டியூஸ்டே வந்து இந்த பிரேக் அவுட்டுக்கு உண்டான ஒரு ரீடெஸ்டிங் ஆர் கரெக்ஷன் வந்து வரலாம். 6500 வரும்போது நீங்கள் பை சைடு வந்து இனிஷியேட் பண்ணி பாருங்கள். ஃபைன், உங்களுடைய கருத்துக்கள், நீங்கள் எடுக்கக்கூடிய ஸ்டாக்ஸில் ஏதாவது டவுட்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தருங்க. மேலும் வேறு ஏதாவது டைப் ஆஃப் வீடியோஸ் வந்து நம்ம போடணும் அப்படின்னா கூட உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.